ஹலோ மக்களே, வணக்கம், அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த வீடியோவில் இன்றைக்கி டேயில் எப்படி நம்மளுக்கு வந்து போகுது, கிச்சன் வேலைகள் என்னென்ன அப்படின்றதான் பார்க்க போகிறோம். முந்தின நாள் வச்ச மட்டன் கிரேவி இருந்துச்சு, அதை தனியாக பவுல் எடுத்து வச்சிட்டேன். இன்றைக்கி வந்து சிக்கன் கிரேவி பண்ணலாம், ஆஹா சிக்கன் கிரேவி இல்லை, சிக்கன் பிரியாணி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையிலே வந்து ஃப்ரீசர்லேருந்து சிக்கன் எடுத்து வச்சுட்டேன். ஸோ எடுத்து வச்சுட்டு பாத்திரமெல்லாம் கிடந்துச்சு, ஃபுல்லாக வெஷெல்லாம் வாஷ் பண்ணி வச்சுட்டு இன்றைக்கி வந்து குக்கிங் சிம்பிளாகவே முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிள்ளைங்களுக்கு வந்து லஞ்சுக்கு வந்து ஜாப்பனீஸ் ரைஸ் பண்ணியிருந்தேன். ஜாப்பனீஸ் ரைஸில் இன்றைக்கி வந்து நம்ம இது புளியோதரை தான் பண்ணேன். ஸோ கடாய் எடுத்துகிட்டு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம வந்து புளியோதரை மிக்ஸ் நம்மள்ட்ட இருந்துச்சு, ரெடி மிக்ஸு, அந்த மிக்ஸை தான் போட்டு இன்றைக்கி வந்து சிம்பிளாக ஜாப்பனீஸ் ரைஸில் புளியோதரை கிண்டுனேன். எனக்கு என்னமோ ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இங்கே பாருங்கள், புளியோதரை மிக்ஸ் தான் போட்டேன். அதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஏற்கனவே பண்ணி வச்சுருந்தேன் ஜாப்பனீஸ் ரைஸை போட்டு நல்லா கலரி முட்டை வந்து இன்றைக்கி பாயில் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஸோ அவ்வளோதான், இன்றைக்கி ரொம்ப சிம்பிளாக லன்ச் முடிச்சிட்டேன். ஏன்னா ஈவினிங்க்கு மேலே சிக்கன் பிரியாணி லைவாக போடணுன்னு சொல்லிட்டு இன்றைக்கி கொஞ்சம் அதில் வேலை இருந்ததுனால லன்ச்சு வந்து ரொம்ப சிம்பிள் லஞ்சாக பண்ணி கொடுத்துட்டேன். ஸோ வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி ஜாப்பனீஸ் ரைஸில். கொஞ்சம் இந்த மாதிரி ஸ்டிக்கியாக தான் வரும் ஜாப்பனீஸ் ரைஸில் பண்ணால். அவங்களுக்கு வந்து அது அவ்வளோவா வந்து பிடிக்கலை. ஆனால் வந்து இந்த சளி பிடிச்சதுனால நாக்கில் டேஸ்ட் அவ்வளோ படலைன்னாங்க. மித்தபடி வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. சாயந்தரம் வந்து பாப்பாவும் வந்து சாப்பிட்டாங்க, ரொம்ப நல்லா இருக்குமா, டேடிக்கு கோல்டுனால தான் தெரியலன்னு சொல்லிட்டு அவங்க சாப்பிட்டாங்க. பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக வந்து ஜாப்பனீஸ் ரைஸ் எடுத்து போட்டு நல்லாவே வந்து இன்றைக்கி புளியோதரை பண்ணி கொடுத்தேன். இந்த புளியோதரை பவுடர் ஜிஆர்பி புளியோதரை பவுடர் தான் யூஸ் பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், லன்ச்சு சிம்பிளாக முடிச்சுட்டு முட்டை பாயில் பண்ணேன். ஸோ முட்டை பாயில் பண்ணிவிட்டு ஒரு கொஷின் ஃப்ரெண்ட்ஸ், என் வீடியோ பார்க்குற ஏதாவது என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் யாருக்கா தெரிஞ்சால் நீங்கள் கண்டிப்பாக சொல்லுங்கள். பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், இந்த தவா வந்து புதுசாக வாங்கியிருந்தேன். அதோட லிட்டு பார்த்தீங்கன்னா அழகாக வந்து நம்ம அந்த ஸ்பூனை வைக்கிறதுக்கு கீழே விழுகாத மாதிரி எனக்கு புது அனுபவம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ஒரு தவா அதான் காமிச்சேன். அதுக்கப்புறம் சிக்கனை வந்து நல்லா மஞ்சப்பொடி உப்பு போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸு. இன்றைக்கி சிக்கன் பிரியாணி லைவ் போட்டிருந்தேன். யாரெல்லாம் இந்த வீடியோ பார்க்குறவங்க என்னோடய லைவ் பார்க்கலையோ மறக்காமல் போயிட்டு சிக்கன் தம் பிரியாணி பண்ணி இந்த லைவ் பாருங்கள், ஸ்ட்ரீமில் இருக்கும். உண்மையிலே ரொம்ப சூப்பராக வந்துருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அடித்தடியாக காலி ஃப்ரெண்ட்ஸ். இந்த வாய்ஸ் நான் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கும் போதே வந்து சிக்கன் பிரியாணி காலி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ் வீட்டில். ஸோ அருமையாக சிக்கன் பிரியாணி பண்ணியிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி லைவ்லேயே.
சிக்கன் பிரியாணிக்கு நல்லா வந்து சிக்கனை கழுவி உப்பு போட்டு வச்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த முட்டை பாயில் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இதுக்கப்புறம் என்ன எனக்கு ஒரு டவுட்டுன்னு நான் அப்போ அதை கேட்டேன் இல்லையா, இந்த மாதிரி முட்டை பாயில் பண்ணிவிட்டு இன்றைக்கி உரிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃபுல்லாகவே முட்டை கூடோட ஒட்டிக்கிச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
என் வீடியோ பார்க்குற உங்களில் யாருக்காவது
இந்த மாதிரி முட்டை கூடோட ஒட்டிக்காமல் உரிக்கிறதுக்கு ஏதாவது டிப்ஸ் இருந்தால் கண்டிப்பாக எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு உண்மையிலேயே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா வந்து சம்டைம்ஸ் வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ், பட் சம்டைம்ஸ் இன்றைக்கெலாம் ரொம்ப ஒட்டி பாதி முட்டை வந்து கூடோட போயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ப்ளீஸ் உங்களை யாருக்காவது தெரிஞ்சால் கண்டிப்பாக மறக்காமல் எனக்கு கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் வெயிட் பண்ணுவேன். நான் ஜஸ்ட்டு புழுது புளியோதரையை வந்து டேஸ்ட் மட்டும் பண்ணி பார்த்தேன், நல்லா இருந்துச்சு. நான் வந்து இன்றைக்கி இந்த சாலடு, மிக்ஸ்டு வெஜிடபிள் சாலடும் ஒரு பாயில்டு எக்கும் மட்டும் தான் ஃப்ரெண்ட்ஸ் என்னோடய லஞ்சுக்கு நான் எடுத்துக்கிட்டேன். இந்த சாஸ் வந்து கொஞ்சம் ஸ்வீட்டாக இருக்கும், அது ரொம்ப யூஸ் பண்ண வேண்டாம். பட்டு கொஞ்சோண்டு இன்றைக்கி நான் யூஸ் பண்ணிக்கிட்டேன். ஏன்னா ஸ்வீட் வந்து சேர்க்கக்கூடாது டயட்லன்னு சொல்லிட்டு ஒரு கண்ட்ரோலாக இருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். பட் இன்றைக்கி சாலடுக்கு லைட்டாக அந்த சாஸ் வந்து போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பாயில்டு எக்கோட இதான் என் லஞ்சு. ப பையனுக்கு வந்து ஊட்டுறதுக்கு ஒரு பாயில்டு எக் எடுத்து வெறும் ரைஸ் வச்சுட்டு அவனுக்கு ஊட்டி விட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி லன்ச் ரொட்டீன் போச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சூப்பராக லைவில் பண்ண சிக்கன் சிக்கன் பிரியாணி தான் ஃப்ரெண்ட்ஸ். நைட்டு டின்னருக்கு எல்லாத்துக்கும் வந்து போட்டு கொடுத்தேன் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் அடிதடியாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பாதி சிக்கன் பிரியாணிக்கு மேலே காலி, மீதி சிக்கன் பிரியாணி நெக்ஸ்ட் டேக்கு லஞ்சுக்கு எடுத்து வச்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். நைட்டே எல்லாம் எடுத்து வச்சுட்டேன். ஸோ பாத்திரம் எல்லாம் இருந்தது, லைவ் பண்ணும்போது இருந்த பாத்திரம் எல்லாத்தையும் நீட்டாக விளக்கி எல்லாம் அடுப்பெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் காலையில் எழுந்திரிச்சா பிள்ளைங்க ரொம்ப பசியோடே இருக்காங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் நைட்டே வந்து இட்லி வந்து அடுப்பில் வேக வச்சு வச்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ், சைட் பை சைடாகவே. அதோட லன்ச் பேக்லேயும் லஞ்சு பேக் பண்ணி அவங்களுக்கு நைட்டே எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே மக்களே, என் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்டிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய் ஃப்ரம் Thasneem.